அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானுடைய அருள் பார்வை கிடைக்கணும் அப்படின்னா முருகன் கோவிலுக்கு போய் வணங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூர் அப்படிங்கிறது குரு ஸ்தலமாக சொல்கிறாங்க. வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நேரத்தில் தற்போது குரு பெயர்ச்சி வருது. அதாவது மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்கு போறாரு. ஜோதிடத்துல சில கிரகங்களுடைய நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறேங்க. அந்த வகையில் சனி, ராகு, கேது, குரு இவையெல்லாம் அதீத முக்கியத்துவத்தோடு பார்க்குறோம். குரு பெயர்ச்சி நடக்கும் போதெல்லாம் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை அப்படியே புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு நாம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் பற்றியும் குரு பெயர்ச்சி பற்றியும் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொன்னால் நாம் இந்த கோவிலுக்கு போய் இந்த பரிகாரங்களை செய்யணும், இந்த நவகிரக வழிபாடு செய்யணும், அல்லது இந்த நாள் குறிப்பிட்ட நாளில் போய் வழிபடணும், இப்படி இத்தனை விளக்குகளை போடுங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம குறிப்பிட்டு ஆன்மீக ரீதியாக இந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரும். அந்த வகையில் நாம் நமக்கு ஒரு சரியான தீர்வு சொல்லக்கூடிய இடமா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குங்க. உங்களுக்கும் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அதாவது ஏதாவது நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது, தடைகள் வருது அப்படின்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. இவர்களால் பலன் பெற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுகிறது. சரி, நாம் இப்போ குரு பெயர்ச்சியை பற்றியும் திருச்செந்தூர் பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது குரு பகவானுடைய அருள் பார்வை கிடைக்க முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடணும் அப்படின்னு பார்த்தோம். நவக்கிரகங்கள்ல பிரகஸ்பதி என்று வியாழன் பகவான் மிகவும் பிரசித்தி பெற்றவராய் இருக்காரு. பிரகஸ்பதியை தேவர்கள் குருவாக ஏற்றனர் அப்படின்னு சொல்லலாங்க. வியாழன் பகவானை திருச்செந்தூர் தலத்துல சென்று நாம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தலத்துல வழிபட்டு தன்னுடைய யந்திரத்தை ஸ்தாபித்திருக்கிறார் என்றும் வியாழன் பகவானா சொல்லுவாங்க. திருச்செந்தூர் தலம் குரு பரிகார தலமாக கூட விளங்குதுங்க. இந்த தலத்துல பதினேழாம் நூற்றாண்டுல ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கு. அதாவது டச்சு நாட்டு கடற்கொள்ளையர்கள் இந்த கோவிலை கொள்ளையடித்திருக்காங்க. அது சமயம் தெற்கு நோக்கி இருந்த ஆறுமுக பெருமானையும் விக்கிரகங்களையும் தூக்கி கொண்டு கப்பல்ல ஏறினாங்களாம். அடுத்து சில மணிக்கெல்லாம் பெரும் புயலும் இடியும் மழையும் அவர்களை தாக்கி இருக்கு. அவர்கள் பயந்து முருகனுடைய திருவுருவ சிலையையும் விக்கிரகங்களையும் கடல்ல இறக்கி சென்றுட்டாங்க. கா காலையில் இந்த ஆலயம் வந்த பக்தர்கள் ஆண்டவரை காணமே அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களாம். அந்த சமயம் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அதாவது வடமலையப்ப பிள்ளை என்ற அடியவருடைய கனவுல முருகப்பெருமான் தோன்றி இருந்த முருகப்பெருமான் தான் இருந்த இடத்தை கூறினாராம். உடனே வடமலை பிள்ளையும் பல பக்தர்களும் அந்த கடல்ல குதித்து ஆறுமுக பெருமானை தேடி இருக்காங்க. முதல்ல நடராஜர் சிலையையும் பிறகு ஆறுமுக பெருமானையும் கண்டெடுத்து அந்த ஆலயத்திற்கு கொண்டு வந்தாங்களாம். இன்று அந்த திருவுருவ சிலைகளையே செந்தில் ஆண்டவர் ஆலயத்துல நாம தரிசிக்கிறோம். இந்த தலத்துல குரு பகவானும் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வராரு. குரு மகா தசை அல்லது குரு புக்தி குரூரமாக இருந்தா அவர்கள் திருச்செந்தூர் வந்து ஆறுமுகனை தரிசித்து ஸ்ரீ ஆதிசங்கரருடைய சுப்பிரமணிய புஜங்கத்தையோ அல்லது குமரகுருபரனுடைய கந்த கலிவெண்பாவையோ ஒரு முறை பாராயணம் செய்தா அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் என்றும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த ஆலயம் குரு தலமா விளங்குவது எப்படி அப்படிங்கிறது புராணங்கள் வழியா நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. குறிப்பிட்டு நம்ம குரு பகவானுடைய இந்த குரு பயிற்சி அன்னைக்கு குரு பகவானுடைய ஆலயம் சென்று வழிபடுவது மிகவும் நல்லது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் இந்த திருச்செந்தூர் சென்று நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலும் அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஜாதகத்தில் குருவினுடைய கோச்சார நிலை வலுவிழந்து காணப்படும் போது, திருமணத்தில் தடை மற்றும் வாழ்க்கையில பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும் போது இதனை நிவர்த்தி செய்வதற்கு திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு செல்வதால நல்ல ஒரு பலனை நம்மளால காண முடியும். குரு பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ள குருவிற்கு உரிய பரிகாரங்கள் இந்த தலத்துல மேற்கொள்ளப்படுது. அதனால தான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்குரிய தலமாக மட்டும் இல்லாம குரு தலமாகவும் பார்க்கப்படுது. இங்கே வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் முருகன் குழந்தை வடிவில் சிரித்த முகத்தோடு இருக்கிறதால குழந்தை பாக்கியம் வேண்டி இங்கு பெரும்பாலான பக்தர்கள் வந்து போறாங்க. குழந்தை பாக்கியத்திற்கு முதன்மையான தலமாக இந்த தலம் விளங்குது அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பாக்கியம் எதிர்நோக்கி காத்திருக்கிறவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை இங்கு கடலிலும் நாழி தீர்த்தத்திலும் நீராடி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா விரைவிலேயே குழந்தை பிறக்கும் என்பது தாங்க நம்பிக்கை. இந்த தலத்துல மிகப்பெரிய மகான்களும் ரிஷிகளும் முனிவர்களும் உபதேசம் செய்து வந்ததால கல்வியில் வெற்றி பெறவும் இங்கு மாணவர்கள் வந்து வேண்டிக் கொள்வதையும் நம்மளால பார்க்க முடியும்.
வியாழக்கிழமைகளில் திருச்செந்தூர் சென்று இங்கு இருக்கக்கூடிய கடல்ல நீராடி விட்டு நாளை கிணற்றிலும் நீராடி முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் குரு பகவான் நல்ல ஒரு பலனை வாரி வழங்குவார் என்பதுதான் நம்பிக்கையாக இருந்து வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களையும் குரு பகவானுக்கு உரிய மந்திரங்களையும் உச்சரித்து அர்ச்சனை செய்து கோவிலை சுற்றி ஒன்பது முறை வலம் வந்தால் தொழில் பிரச்சனை, வியாபார ரீதியான பிரச்சனைகள் தீரும், உயர் பதவிகள் கிடைக்கும். இந்த தலத்தில் பொன் பொருள் சேரும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. இங்கு வீற்றிருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி ஆமை போல ஆமை மேல் காட்சி அளிப்பதால இவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா செல்வம் வளரும், மேலும் மனோபலம் கூடும் என்றும் சொல்லுவாங்க. இங்கு குரு பெயர்ச்சியின் போது மிகவும் விசேஷமான பூஜைகள் செய்யப்படுது. திருச்செந்தூரில் இருக்கும் நாராயண பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வரக்கூடிய வழியில கோவில் சுவற்றின் துளை வழியே ஓம் என்னும் பிரணவ ஒலியை கேட்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சங்க. இத்தகைய பெருமை வாய்ந்த திருச்செந்தூர் முருகனையும் குரு பகவானையும் நாம் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அதுவே மிக பெரும் பேரு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி அன்னைக்கு நீங்களும் தவறாமல் முடிந்த வரைக்கும் திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை பெற முடியும். சிலருக்கு வாழ்க்கையை அப்படியே மாற்ற போகக்கூடிய குணம் கொண்டது இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாங்க. மேஷராசியில குரு பகவான் தற்போது பயணம் செய்து கொண்டிருக்காருன்னு பார்த்தோம். இந்த குரு பகவான் மே ஒன்றாம் தேதி முதல் ரிஷபராசிக்கு போறாரு. மே ஒன்றாம் தேதி நடக்கும் இந்த மாற்றத்தால சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி மூலமாக கடகராசிக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவையெல்லாம் நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒவ்வொன்றா இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காம நம்ம சேனலில் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். இப்படி இங்கு நிறைய விஷயங்கள் இந்த திருச்செந்தூரோடு சேர்ந்து நடக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் முருகன் ஞான குருவாக அருள அருள்பாலிக்கிறாரு. அசுரர்களை அழிக்கும் முன்பு குரு பகவான் முருகனுக்கு அசுரர்களை பற்றிய வரலாற்றை இந்த தலத்துல தான் எடுத்துரைத்தாராம். எனவே இந்த தலம் குரு தலமாகவும் கருதப்படுது. மேலும் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தி, கூர்மம், அஷ்டநாகங்கள், அஷ்ட யானைகள், மேதாமலை என நான்கு ஆசனங்களின் மீது அமர்ந்திருக்கிறாரு. இவருக்கு பின்புறம் இருக்கக்கூடிய கல்லால மரத்தில் நான்கு வேதங்களும் கிளிகள் வடிவில் இருக்கு. அறிவு ஞானம் தரக்கூடிய மூர்த்தியாக அருள்பவதால இவரை ஞானஸ்கந்த மூர்த்தி என்றும் அழைக்கப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் வழக்கமாக கைகளில் அக்னி உடுக்கையுடன் காட்சி தரக்கூடிய தட்சிணாமூர்த்தி இங்கு மான் மழுவுடன் காட்சி கொடுக்கிறாரு. குரு பெயர்ச்சி அன்று திருச்செந்தூர் முருகனை வணங்கினோம் அப்படின்னா குருவால உண்டாகக்கூடிய தீய பலன்கள் குறையும். தெய்வானையை முருகன் மனம் முடிக்க காரணமாக இருந்த தலம் என்பதால இந்திரன் இந்த தலத்தின் மருமகன் மருமகனுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தீபாவளிக்கு சீர் மற்றும் புத்தாடை எடுத்து தருவதாகவும் ஒரு நம்பிக்கை இருந்து வருது. இப்படி இந்த தலம் மட்டும் இல்லாமல் இங்கு குரு பகவான் அருள்பாலிக்கிறது மிக பெரும் தனி சிறப்பு. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் இது போன்ற ஒரு தலத்தில் போய் வழிபடும்போது தான் முக்கியமான நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்கிறது என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இப்படி குரு பெயர்ச்சியை பற்றியும் திருச்செந்தூர் பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.